டாடா பவர் சோலார் நிறுவனத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் தொழில் பூங்காவில் அமைந்துள்ள டாடா பவர் சோலார் நிறுவனம் 313 ஏக்கர் பரப்பில் 4300 கோடி ரூபாய் முதலீட்டில் சோலார் செல் மற்றும் மாட்யூல் உற்பத்தி செய்து வருகிறது. இதில் பணிபுரியும் 3000 பணியாளர்களில் 80% பெண் பணியாளர்கள் ஆவர். சிப்காட் வளாகத்தில் 40 கோடி ரூபாய் செலவில் 870 பெண் பணியாளர்களுக்கான குடியிருப்பு வளாகத்தை தமிழக அரசின் TNIHPL நிறுவனம் கட்டமைத்து வருகிறது. டாடா சோலார் பவர் நிறுவனத்தில் பணியாற்றும் 500 பெண் ஊழியர்கள் இந்த குடியிருப்பில் தங்க தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா முன்னிலையில் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.